அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனபிரியா, தேர்ட் பிசிஏ. நகரின் நடைபாதைகளில் நிறுத்தப்படும் கார்களை 6 மாதம் பறிமுதல் செய்யுங்கள்: புனே காவல் ஆணையர் உத்தரவு. மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் ஹடாப்சர், ராம்டெக்டி, பலோவீர், பைரோபா நல ரஸ்தா பீட், பிப்வேவாடி, பாரதி வித்யாபீடம், பத்மாவதி உள்ளிட்ட பகுதிகளில் காவல் துறை ஆணையர் அமிதேஷ் குமார் கடந்த புதன்கிழமை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சாலையோரங்களிலும், நடைபாதைகளிலும் ஏராளமான நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தார். அவை விற்பனைக்கு என்று பலகைகள் வைக்கப்பட்டிருந்தன. இதனால் பாதசாரிகள் நடைபாதைகளை பயன்படுத்த முடியவில்லை. அதற்கு பதில் அவர்கள் சாலைகளில் நடந்து செல்கின்றனர். இதனால் வாகனங்கள் மோதிக் கொண்டு விபத்துகள் அடிக்கடி நடக்கின்றன. இதையடுத்து சாலையோரம், நடைபாதைகளில் வாகனங்கள் நிறுத்தினால் நடவடிக்கை எடுக்கும்படி போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். விதிகளை பின்பற்றாவிட்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட வாகனங்களை 6 மாதங்களுக்கு பறிமுதல் செய்து வைக்கும்படி உத்தரவிட்டார். மேலும் வாகனங்களில் சென்று ரோந்து பணியில் ஈடுபடாமல் நடந்து சென்று ரோந்து பணிகளை மேற்கொள்ளும்படி போக்குவரத்து துறை அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். தினந்தோறும் குறைந்தபட்சம் 5 முதல் 6 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போது மக்களிடம் பேசி அவர்களுடைய குறைகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புனே நகரின் அனைத்து போக்குவரத்து காவல் நிலைய அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார். பாரதி வித்யாபீடம் பகுதிக்கு நடந்து சென்று ஆய்வு செய்த ஆணையர் அமிதேஷ் குமார் அப்பகுதி மக்கள் சிலரிடம் பேசும் போது பல்வேறு பிரச்னைகள் அவரது கவனத்துக்கு வந்தன. மேலும் போலீசார் வாகனங்களில் செல்லாமல் சாலைகளில் நடந்து செல்வதை மக்கள் பார்த்தால் பாதுகாப்பாக உணர்வார்கள். அத்துடன் குற்றங்களின் எண்ணிக்கையும் குறையும் என்று காவல் துறை ஆணையர் அமிதேஷ் குமார் கூறினார். நன்றி.